திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பப்புவா நியூ கினியா என்கிற தீவு நாட்டில் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு அதில் மூன்று கிராமங்கள் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பேர் மண்ணில் புதைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பேர் மண்ணில் புதைந்திருக்கிறார்கள் என்று இந்த செய்தி வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையிலே நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் அதிகாலை வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை வேளையிலே நடைபெற்றிருக்கிறது. மக்கள் தூங்கின சூழலில் இருந்தபடியினாலே அந்த மூன்று கிராமமும் மண்ணுக்குள் புதைந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆறு கிராமங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள இந்த தீவானது அதிகப்படியான கடல் பகுதியை சூழ்ந்ததாக கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா நாட்டின் வடக்கு பகுதியில் இந்த நியூகினியா தீவு நாடு காணப்படுகிறது. கடல் சுற்றி இருக்கிறபடியினாலே இந்த தீவு நாட்டில் அடிக்கடி நிலநடுக்கம், புயல்கள், இன்னும் நிலச்சரிவு இப்படிப்பட்ட பேரிடர்கள் அடிக்கடி ஏற்படுவதுண்டு. கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய நிலநடுக்கத்தின் இந்த நிலச்சரிவின் பாதிப்பினாலே ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் தொடர்ந்து இந்த நிலநடுக்கம் நிலச்சரிவு நீடித்து வருகிறது என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த தகவலை ஐநா அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து மீட்பு பணிகள் ஹெலிகாப்டர் மூலமாக நடைபெற்று கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கிராம மக்கள் அனைவரும் அதிகப்படியான பாதிப்பிற்குள்ளாயிருக்கிறார்கள். சுமார் ஆறு கிராமங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் மூன்று கிராமங்கள் ஒட்டுமொத்தமாக மண்ணிலே புதையுண்டிருக்கிறது என்றும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்து நிலச்சரிவு நீடித்து கொண்டிருப்பதினாலே அங்கே மீட்பு பணிகள் துரிதமடைவது குறைந்திருக்கிறது என்றும் அதிலே சில தடங்கல்கள் காணப்படுகிறது என்றும் பல்லாயிரக்கணக்கான உடல்கள், புதையுண்ட உடல்கள் மண்ணிலிருந்து மீட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த தீவு நாட்டிற்காக பப்புவா நியூ கினியா என்று சொல்லப்படுகிற ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதியில் இருக்கிற இந்த நாட்டிற்காக கருத்தாக ஜெபிப்போம். தொடர்ந்து இந்த பாதிப்பு அதிகரிக்காமல் இருக்க, உயிரிழப்பு அதிகரிக்காமல் இருக்க, மீட்பு பணி தீவிரப்படுத்தப்பட, மீட்பு பணியிலே கர்த்தர் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க, மண்ணிலே புதையுண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பத்திரமாக மீட்கப்பட கர்த்தர் கிருபை செய்ய, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள், உயிரிழப்புகள் தடுக்கப்பட கர்த்தர் கிருபை தர இந்த பகுதியில் அடிக்கடி ஏற்படுகின்ற இப்படிப்பட்ட பேரிடர்களுக்கு ஜனங்கள் பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஆஸ்திரேலியா நாட்டின் வடக்கு பகுதியில் அமைந்திருக்கிற இந்த பப்புவா நியூ கினியா என்று சொல்லப்படுகிற தீவு நாட்டை உங்கள் பாதப்படியில் வைத்து ஜெபிக்கிறோம். கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இந்த பேரிடர் நிமித்தமாக, இந்த நிலச்சரிவு நிமித்தமாக பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் மண்ணிலே புதையுண்டு மரித்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. சடலங்களை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது அப்பா. ஆண்டவரே, தொடர்ந்து நிலச்சரிவு நீடித்து கொண்டிருப்பதினாலே மீட்பு பணிகளும் துரிதப்படுத்த முடியாமல் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. தேவரீர் தாமே மனமிறங்கி இந்த தேசத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற, இந்த நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த அழிவு நிறுத்தப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம். மூன்று கிராமங்கள் மொத்தமாக மண்ணிலே புதையுண்டிருக்கிறது. ஆறு கிராமங்கள் ஆண்டவரை அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது அப்பா. ஆண்டவரை, நீங்க மனம் இறங்கி இந்த ஜனங்கள் பத்திரமாக மீட்கப்பட தொடர்ந்து இந்த நிலச்சரிவு நீடிக்காமல் இருக்க நீங்க கிருபை தந்திரலுங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த உயிரிழப்பு அதிகரிக்காமல் இருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தில் தேசங்களில் நடைபெறுகிற பேரிடர்கள், இயற்கை சீற்றங்களில் உண்டாகிற அழிவுகள் தடுக்கப்பட உம்மிடத்திலே பாரத்தோடு உம் நாமம் தரிக்கப்பட்ட நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். நீங்க மனமிறங்கி ஆண்டவரே இந்த அழிவு குறைக்கப்பட நிறுத்தப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.